ஏன்னு பாருங்க, அப்போல்லாம் வந்து நம்ம தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா களி கம்மஞ்சோறு தான் டெய்லி சாப்பிடுவாங்க. அரிசி சோறு நெல் சோறு என்றைக்கு ஒரு நாளைக்கு அந்த நெல்லை வந்து உலக்கை போட்டு இடித்து அப்போ தான் அரிசி சோறு சாப்பிடுவாங்க. என்றைக்கு ஒரு நாளைக்கு, மற்ற நாளெல்லாம் களி கம்மஞ்சோறு தான் சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து ஹெல்த்தியாக இருந்தாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அவங்க ஒரு நாள் சாப்பிட்ற சாப்பாடு தான் நம்ம டெய்லியும் சாப்பிட்டுட்டே இருக்கிறோம் அரிசி சோறு. அப்புறம் எப்படி நமக்கு சத்து இருக்கும்? தாத்தா பாட்டியெல்லாம் களி கம்மஞ்சோறு சாப்பிட்டதுனால தான் காலையில் போய் வேலை செஞ்சுட்டு சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சாங்க. நல்லா ஹெல்த்தியாக இருந்தாங்க, சுகர் வரல, நல்லா 100 வயசுக்கு வாழ்ந்தாங்க. நம்ம டெய்லி அந்த அவங்க ஒரு நாள் சாப்பிட்ற சாப்பாட்டை நம்ம டெய்லியும் சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா உடம்புல எப்படி சத்து இருக்குங்க? அதனால் வந்து நமக்கு வந்து ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாயிடுச்சு, ரத்தம் கம்மியாயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் டாக்டர் கொண்டு போய் 1000 2000ன்னு கொடுக்குறத விட இது மாதிரி பழங்கள்லாம் வாங்கி சாப்பிடலான்னு சொல்லிட்டு போய் பழங்கள்லாம் வாங்கிட்டு வர சொல்லிட்டேங்க. சரிங்களா? ஏன்னா போய் கடையில் போய் ஆஸ்பத்திரிக்கு ஊசி போய் போட்டு போட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறத விட இந்த இது மாதிரி பழங்கள் வாங்கி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் உடம்புக்கு தெம்பாக இருக்குமல்லங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பழங்களாக வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. வாங்கிட்டு வந்தாருங்க மணியை. இப்போ எடுத்து வச்சுட்ருக்குறாங்க. அதனால் இது மாதிரி பழங்களை மட்டன் சாப்பிடோமே அதில் சத்து இருக்குன்னு நினைக்காதீங்க. அதில் இருக்கிற சத்து அதற்கு இருக்குது, இந்த பழங்களில் இருக்கிற சத்து பழங்களுக்கு இருக்குது. கீரைக்கு என்ன சத்து இருக்குதோ அது கீரைக்கான சத்து இருக்குது. அதனால் பழங்களும் சேர்த்திக்கணும், கீரையும் சேர்த்திக்கணும், காய்கறிகளையும் சேர்த்திக்கணும், அதே மாதிரி மட்டன் சிக்கனும் சேர்த்திக்கணும். சரிங்களா? எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா தான் நம்ம உடம்புக்கு நல்லா இருக்கும். நம்ம அது மட்டும் சாப்பிட்டா இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இதெல்லாம் நான் அதிகமாக 3 வருஷமாக நான் எடுத்துக்கிறதே இல்லைங்க. அதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். இந்த 3 வருஷமாக நான் வந்து பெருசாக வந்து இந்த வெஜிடேபிள் சாப்பிட்றோட சரி, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதே இல்லை. அப்புறம் இப்போ வந்து உடம்பு ரத்தம் கம்மியாக இருக்குன்னு சொன்னதுலேருந்து தான் பாதாம் காலையில் ஒரு 4 பாதாம் சாப்பிட்றேன். அப்புறம் அதனால் பழங்கள் வாங்கிட்டு வான்னு சொன்னேன். எல்லாத்துலேயும் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்துட்டோம்னா போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு கூப்பிட்ற தூரத்தில் தான் நம்ம கடை இருக்குது. அதனால் தீர்ந்ததை மறுபடியும் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு மறுபடியும் அதை அழுகி போகிற வரைக்கும் சாப்பிடாட்டின்னு அரை அரை கிலோ இதில் அரை கிலோ அதில் அரை கிலோ அதில் அரை கிலோன்னு வாங்கிட்டு வந்தால் தீர்ந்து முற்பாடு மறுபடியும் போய் வாங்கிக்கலாம். கடை நமக்கு முன்னாடியே வீட்டுக்கு தெருமுனையில் தான் இருக்குது. அதனால போதுன்னு நான் வாங்கிட்டு வந்தேங்க. அதே மாதிரி இது கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இது காசெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்ன ஒரு 200 ரூவா, 300 ரூவா, 500 ரூவா, 400 ரூவாய்க்குள்ளே தான் இருக்கும். அதனால் 2000 1000 2000 ஆஸ்பத்திரி செலவு பண்ணுறதை விட இது மாதிரி வாங்கி சாப்பிட்டு போயிடலாம். சரிங்களா? நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதனால தான் எனக்கு வந்து ரத்தம் கம்மியாக இருக்குன்னு சொன்னதுனால தான் இப்போ நான் இது வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். 3 வருஷமாக சாப்பிடல. ஆனால் என் முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன் போட்டாலே எனக்கு குளிருது. முன்னாடியெல்லாம் குளிரவே குளிராதுங்க. இப்போ ஃபேன் போட்டாலும் குளிருது. ஏன்னா உடம்புல எதிர்ப்பு சக்தி கம்மியாயிடுச்சு. அதனால தான் சரி இது மாதிரிலாம் சாப்பிடணும்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறது கரெக்டானா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஏனுங்க பாய்ங்க.